بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நிகழ்வு மூலமாக நிறைய சகோதரர்களையும் நிறைய நட்பையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். உங்களுடைய எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்மள்ட்ட கேட்கலாம். அல்லாஹுடைய கிருபையினால் நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு அமலையும் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுடைய முழுமையான அருளுக்குண்டான மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். நம்முடைய இந்த அலிஃப் கம்யூனிகேஷன் வழங்குகிற இந்த சஹர் நிகழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் இரண்டாவது ஆண்டு முழுமையடைகிற அளவிற்கு அல்லாஹ் ஒரு பெரும் தௌஃபீக்கை தந்திருக்கிறான். ஒவ்வொரு ஆண்டும் பண்ணுகிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். அதிகமாக துவா செய்து கொள்ளுங்கள். நம்முடைய இந்த நிகழ்ச்சி ரமலானையும் தொடர்ந்து அடுத்த ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு முறை போடலான்ற ஒரு ஐடியா இருக்கிறது. ஆனால் ஒரு வா ஒரு நாளைக்கு போகணுன்னாலே அது ஒரு ஐம்பதனாயிரம் வரையிலும் செலவுகள் இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதனால் உங்களுடைய உதவிகள் இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தாக தாவாவுடைய பணிக்காக இருக்கும்போது அல்லாஹுடைய கிருபினா அதுவும் அல்லாஹ் நாடுவான். நம்முடைய ஒவ்வொரு பொருளாதாரத்தையும் அல்லாஹ் மேலும் பரக்கத்தை கொடுத்து இன்னும் கொடுக்கக்கூடிய கைகளாக நம்முடைய கைகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். நம்முடைய கடைசி இந்த தொடருடைய கடைசி பத்து நாளில் மறுமையை நோக்கி ஒரு தொடர் பயணம் என்கிற ஒரு தலைப்பை மையக்கருவாக வைத்துக்கொண்டு முதல் இருபது நாள் யாரும் மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும் பேசணும் அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து இந்த ஒரு ஏழு நாள் மரணத்தை குறித்தும் மண்ணறைகளை குறி மண்ணறையை குறித்தும் மறுமை விசாரணையை குறித்தும் நேற்று நரகத்தினுடைய அந்த கொடூரம், பாவிகள், தோற்றுப்போன அநியாயக்காரர்கள், துர்பாக்கியசாலிகள், உலகத்திலே எந்த நன்மையும் செய்யாதவர்களுக்கு நரகத்தில் எப்படிப்பட்ட தண்டனைகள் அல்லாஹ் தருகிறான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம். இன்னல்லதீன கஃபரு லவ் அன்னலஹு மாஃபில் அர்லி ஜமீஆ. இணை அதாவது இறை நிராகரிப்பாளர்களுக்கு பூமி நிரம்ப அவர்கள் அனைத்தையும் அல்லாஹுக்காக தரன் என்று சொல்லி, வ மிஸ்லுஹு மஅஹு, இன்னொரு பூமி நிரம்ப அவருக்கு பொருள் இருந்து அதை அல்லாஹ்க்கு தரன் சொன்னாலும் கூட அவர் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். கடுமையான தண்டனை அல்லாஹ் அவருக்கு விதியாக்குவான். அதாவது எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனால் தப்பிக்கவே முடியாது என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக இங்கே பேசுகிறான். இன்னும் சொல்ல போனால் நரகத்தை குறித்து நர நரகம் நம்ம பேசுகிறோமே தவிர ஏதோ அது ஒரு குழி மாதிரி இருக்கும் போல இருக்கு, அதுல நெருப்பு போட்டு நல்லா வேதனைப்படுத்துவோம் நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல, கொஞ்சம் ஆழமாக கேளுங்கள். நரகத்தினுடைய அந்த நீளம் இருக்கு பார்த்தீங்களா, நாற்பது ஆண்டுகள் அதிவேகமாக பயணித்தால் எவ்வளவு லென்த் போக முடியுமோ அவ்வளவு நீளத்துக்கு நரகத்தினுடைய லென்த் இருக்குமா. நரகத்துடைய ஆழத்தை பத்தி ஹதீஸ்ல ஆய்வு பண்ணும்போது ஒரு ஹதீஸ் நம்ம கிடைக்குது. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹுடைய நிலையில படுத்துட்டு இருக்காங்க. சஹாபாக்கள் சுற்றி உட்கார்ந்து இருக்கும்போது திடீர் ஒரு பெரிய இடி சத்தம் ஏற்பட்டு ஏற்பட்டுச்சான். என்ன இந்த மாதிரியான சப்தம் நாங்கள் கேட்டதே இல்லையே என்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்தில் ஒரு கல் போடப்பட்டது. அந்த கல் இப்பொழுதுதான் பூமி அடி தட்டையே தட்டுதான். அப்போ நரகத்துடைய ஆழம் எவ்வளோங்க? எழுபது ஆண்டுகள் பயண தூர அளவிற்கு என்ன நரகத்துடைய லென், அதாவது நீளத்தை அல்லாஹ் நீளத்தையும் ஆழத்தையும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நாற்பது ஆண்டுகள் அளவுக்கு நீளம், அதாவது அறுபது எழுபது ஆண்டுகள் அளவுக்கு நரகத்துடைய டெப்த்து. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவ்வளவு கொடூரமாக நரகத்துடைய அந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறான் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரக நெருப்பினுடைய அதாபை சொல்லும்போது அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு அத்தியாயமாகவே பேசுகிறான். நூத்தி நாலாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்கள். வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, அதாவது புறம் பேசி திரியக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கேடுதான். யாரு அவங்கள வந்து நரகத்துல போடப்பட்டவுடன் என்ன ஆயிரும்? மல் ஹுத்தமாங்கிற நரகத்துல போ, ஹுத்தமாங்கிற ஒரு நரகம், கொடுமையான நரகம். அதுல அந்த பாவிகளை போடும்போது தத்தலிஉ அலல் அஃஇதா, உள்ளங்களை வந்து தாக்கும். ஏன்னா இந்த உள்ளத்துல தான் அசிங்கத்தையும் இன்ன பிற பாவத்தையும் அநியாயத்தையும் செஞ்சுட்டு இருந்த, அதனால இந்த உள்ளத்தை தாக்கப்பட வேண்டும் என்ற உள்ளம் தான் முதல்ல கரி கரிந்து நாசமாகும். மனிதன் அந்த அந்த அதாபை கேட்டு அவன் அலறுவானாம். பதினோராவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனம், ஃபஅம்மல்லதீன ஷகு ஃபஃபின் நாரி லஹும் ஃபீஹா ஸஃபீரும் வ ஷஹீக். கடுமையான புலம்பல்களையும் கடுமையான வெப்பத்தையும் அந்த நரக பாவிகள் உணர்வார்கள். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கேட்டால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள் மக்களே. புகாரினுடைய ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வஷ்தகத் அன்னாரு இலா ரப்பிஹா. ஒரு முறை நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டதாம். காலத், அந்த நரகம் சொன்னிச்சாம், யா ரப்பி அகல பாலி பாலா, நரகத்தின் ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விட்டது. நரகத்தை வந்து அல்லாஹ் ஆயிரம் ஆண்டு காலங்கள் சூடாக்கிக்கிட்டே இருந்தான். ஆயிரம் ஆண்டு அல்லாஹ் எவ்வளவு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரொம்ப ரொம்ப கருணையாளன், தாயை காட்டிலும் பல மடங்கு பாசக்காரன். சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தருகிற சுகத்தை பத்தி நம்ம படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நரக பாவிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த கொடூரமான தண்டனைகள் எப்படியா ஆயிரம் ஆண்டு காலங்கள் நரகத்தை அல்லாஹ் சூடாக்கி வைத்திருக்கிறான். நரகமே சொல்லுதான், என்னுடைய நரகமே நரகத்தை அழிக்குது யா அல்லாஹ். அப்போ அதினலஹா, அதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். பி நஃப்ஸைனி, ரெண்டு மூச்சு விட அனுமதி கொடுத்தான். நஃப்சுன் ஃபி ஷிதாஇ வ நஃப்சுன் ஃபி ஸைஃபி ஹுவ அஷத்து மா தஜிதூன மினல் ஹர்ரி என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களாம். என்னன்னு, ரெண்டு மூச்சு விட்டுக்கு நரகமே உன் உஷ்ணம் குறைஞ்சிரும். கோடையில ஒரு மூச்சு, குளிர்காலத்துல ஒரு மூச்சு. கோடையில கடுமையான வெப்ப அனல் காத்து அடிக்குது பார்த்தீங்களா, அது நரகம் விடக்கூடிய ஒரு மூச்சு. கடுமையான வெயில் காலம் வந்துருச்சுன்னு சொன்னா ஏசி போட்டுக்கலாமா, அங்க போலாமா, குளிர் பிரதேசங்களுக்கு போலாமா, மனுஷன் கடந்து தவியா தவிக்கிறான், எந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், இப்படி மனுஷனுடைய நிலைப்பாட்டை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஏசியை வைத்து அதை வைத்து என்ன பண்ணலாம், நம்முடைய உடம்பை வெயில தணிச்சுக்கலாம். நரக நெருப்பினுடைய வெப்பம் தாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நரகம் விடக்கூடிய சாதாரண வெப்ப காற்று தாங்க முடியல, நரகத்துடைய ஆயிரம் ஆண்டுகள்லாம் சூடாக்கலாம் எப்படி தாங்க முடியும்? நரக சூட்டுக்கே நரகத்தின் சூட்டை தாங்க முடியவில்லை என்றால், அதாவது ரத்தமும் சதையும் ஓடிக்கிட்டு இருக்க மனுஷனால தாங்க முடியுமா? கேட்டு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க, நரகத்தின் நெருப்பு வந்து எழுபது பங்கிலே ஒரு ஆகும். நாருக்கும் ஜுசுஉம் மின் சபஈன ஜுஸ்ஆ மின் நாரி ஜஹன்னம. நீங்க உலகத்துல பயன்படுத்துற நெருப்பு என்ன, நரகத்தின் எழுபது பகுதியில ஒரே ஒரு பகுதி தான். கீழே யார் ரசூலுல்லாஹ் இன் கானத்ல காஃபியத்தன், அந்த உலகத்துல பயன்படுத்துறதே பெரிய அளவுக்கு போதுமானதாக இருக்கிறதே. கால ஃபுஸ்ஸிலத் அலைஹின்ன பி திஸ்இ வ சபஈன ஜுஸ்அன், அதாவது இன்னும் அறுபத்தி ஒன்பது பங்கு மீண்டும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எழுபதுல ஒன்னு தான் நம்ம கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த ஒரு தீக்குச்சியே ஒரு ஊரை எரிச்சதுதாங்க. அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க நீங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட நரக நெருப்பு எழுபது எழுபது வகையாக இருக்கிறது. இன்னும் ஆயிரம் ஆண்டு அல்லாஹ் அதை சூடாக்கி இருக்கிறான். நம்ம உலகத்துல பயன்படுத்துற அந்த ஒரு வகையை கூட கடல்ல ரெண்டு முறை முக்கி தான் கொடுத்துருக்கிறான். இல்லைன்னா தீப்பத்தி பத்தின உடனே மனுஷன் பத்திக்கிடுவான், அவ்வளோ பவராக இருக்கும். இப்படிப்பட்ட உஷ்ணம் கொஞ்சம் கையில பட்டுச்சுனால அதுக்கு மருந்து போட்டு டெட்டால போட்டு எப்படிடா அதை ஆத்தலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. சின்ன காயம் பட்டாலும் அது ஆற ஒரு மாசம் ஆகுதே. நரக உஷ்ணம் தாங்க முடியுமா? அல்லாஹ் நம்ம காப்பாற்ற வேண்டும். இனி ஒரு ஆயத்தை கேளுங்கள். நரகத்திலேயே கொடியமான நரகம் என்ன தெரியுமா? நம்முடைய சமுதாயம் ரமலான் இதோ முடிய போகிறது. ரமலானுக்கு பின்பும் நீங்கள் தொழாத மக்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பள்ளியின் பக்கம் வராத மக்களாக இருந்தால் அல்லாஹ் தருவானாம் சக்கர் என்கிற கொடிய நரகத்திலேயே கொடிய கொடிய நரகம். எழுபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வரை ம சலக்கக்கும் ஃபீ சக்கர். சொர்க்கவாசிகள் கேட்பார்களாம். சொர்க்கவாசிகளாலே பார்க்க முடியாது, இவ்வளவு அநியாயமான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்னப்பா உடனே உங்களை எது இந்த நரகத்தில் வரவழைத்தது? காலு லம் நக்கு மினல் முஸல்லீன். அவங்க சொல்ற முதல் காரணம், நாங்கள் தொழவில்லையே, பாங்கோசை கேட்டது, அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்தது, ஆனால் நாங்கள் காசை கல்லால உட்கார்ந்து காசை எண்ணிக்கிட்டு இருந்தோமே தவிர, வீணான பேச்சில் ஈடுபட்டு இருந்தோமே தவிர, விளையாட்டிலும் கும்மாளத்திலும் ஈடுபட்டோமே தவிர அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு போகவில்லையே என்று அவர்கள் புலம்புவார்கள். பெண்களாக இருந்தால் நாங்கள் டிவியை பார்த்து கொண்டு, நாடகங்களை பார்த்து கொண்டு, பாடலை கேட்டுக்கொண்டு, ஷாப்பிங் என்கிற பேரில் நாங்கள் இருந்தோமே, நாங்கள் தொழவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். என்ன நிலைமை? அதாவது நாங்கள் அதாவது வலம் நக்குனுத்து ஐமல் மிஸ்கின் வகுன்னா நஹூலு மஅல் காயிலீன். நாங்கள் என்ன செய்தோம்? எல்லா மக்களும் கேலி கிண்டலா ஜாலி என்ஜாய்மெண்ட்டா போயிட்டு இருந்தாங்க, நான் அவங்களோட சேர்ந்து நேரத்தை வீணாக்கிட்டோம், ஏழைகளுக்கு உணவளிக்கல, தொழ எந்த நன்மையை நாங்கள் செய்யலை என்று புலம்புவார்களே. அந்த புலம்பல்கள் நாம் யாரும் புலம்பக்கூடாது என்று சொன்னால் பள்ளி வாசலை அலங்கரியுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு வக்துக்கும் பள்ளிக்கு செல்லுங்கள். வேலையாக இருக்கட்டும், உலக வேலை எந்த பொறுப்பாக இருக்கட்டும், எனக்கு அல்லாஹ் முக்கியம். அல்லாஹ் அழைத்தால் நான் ஓடோடி வருவேன் ரப்பே இல்லை என்றால் அல்லாஹ் கூப்பிட்டும் அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் தராமல் இருந்தால் அல்லாஹ் விட்டு விடுவான். நரகத்தில் அல்லாஹ் பிடித்து சக்கரிலே போட்டு வேதனைப்படுத்துவான். இனி ஒரு ஆயத்தை கேளுங்கள், உங்கள் உள்ளமெல்லாம் நடுநடுங்கக்கூடிய ஒரு வசனம். நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் எழுபத்தி நாலு முதல் எழுபத்தி எட்டு வரை. இன்னல் முஜ்ரிமீன ஃபி அதாபி ஜஹன்னம காலிதூன். அநியாயக்காரர்கள் பாவிகள் நரகத்தில் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அல்ல, தொடர்ந்து நிரந்தரமாக இருப்பார்கள். லா யுஃபத்தர் அன்ஹும் வஹும் ஃபீஹி முப்லிசூன். நரகத்தை விட்டு வெளியாக்கப்படவே மாட்டோம் என்று நம்பிக்கை இழந்து போயிருவாங்க. நாதவ் யா மாலிக், மாலிகே மாலிகே, லியக்லி அலைனா ரப்புக. எதுக்கு எங்களை அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை செய்கிறான்? எங்களை ஒரே அடியா அல்லாஹ் எங்களை முடிச்சிடட்டுமே, எங்களுக்கு வேதனை இல்லாம போயிருமே. வானவர்கள் சொல்லுவார்கள், வமா லலமுனாஹும் வலாக்கின் கானுஹுமுல் லாலிமூன். அல்லாவா உங்களுக்கு அநியாயம் பண்ணா, அல்லாவா உங்களுக்கு அநீதம் செஞ்சு நரகத்துல போட்டிருக்கிறான், உன் தலையில நீ மண்ணை வாரி போட்டுக்கிட்டியே, உனக்கு அல்லானா யாருன்னு தெரியும், ரசூல்னா யாருன்னு தெரியும், தொழுல்னா பாவம்னு தெரியும், அல்லாஹ் நரகத்துல போடுவானேன்ற தவறுகள்லாம் தெரியும், இருந்து செஞ்சல அனுபவி என்று வானவர்கள் சொல்லுவார்களாம். அது மட்டும் அல்ல, இப்படி நரக உஷ்ணத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ் சில உணவை கொடுப்பானாம். நாற்பதாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம், ஒஃபி ஹமீமின் ஃபில் ஹமீமி சும்ம ஃபின் நாரி யுஸ்ஜரூன். நரகத்திலே கொதிக்கும் நீரிலே நரக பாவிகள் போடப்பட்டு அதிலே கரிக்கப்படுவார்கள். தல் ஃபஹுஜூஹுமுன் நார் வஹும் ஃபீஹா காலிஹூன். அந்த நரக நெருப்பிலே போடப்பட்டவுடன் விகாரமான தோற்றம் கொண்ட மக்களாக அவர்கள் மாறி விடுவார்கள். என்ன செய்வான் அல்லாஹ்? ஜக்கூம் என்கிற விஷ செடியை அல்லாஹ் நரக பாவிகளுக்கு தருவான். பதினாலாவது அத்தியாயம் பதினாறு பதினேழாவது வசனம். என்ன அல்லாஹ் அதிலே சொல்லுகிறான்? அந்த ஜக்கும் என்கிற செடி உலகத்துல ஒரு துளி உலகத்தில் பட்டாலும் உலகத்துல புல் பூண்டே முளைக்காது. அவ்வளவு கொடிய விஷமுடிய சக்கும் செடி அல்லாஹ் காய்ச்சி அந்த நரக பாவினுடைய வாயிலே ஊத்த சொல்லுவானாம். தாங்க முடியுமா? உலகத்திலே சின்ன ஏதாவது நம்ம விரும்பி சாப்பிட்ற உணவு கெட்டு போய்விட்டால் தூர வீசி விடுகிறோமே, சா நல்ல உணவையே கூட எனக்கு பிடிக்கலனா அதை தொட கூட மாட்டேங்கிறோமே. ஆனால் நரக பா அவ்வளவு ரிசுக்கை கொடுத்து அவ்வளவு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தால் அல்லாஹ் சக்கும் செடியை தருவான். யதஜர்ரஹு வலா யகாது யுஸ்பிகுஹு அல் மௌத் மின் குல்லி மகானின் வமா ஹுவ பிமையித் வமின் வராஇஹி அதாபுன் கலீல். அந்த சக்கும் செடியை அவன் குடிக்கும் போதெல்லாம் எல்லா புறத்திலிருந்து மரணம் எனக்கு வந்து விடலாமே என்று அவன் உணர்வான். லஆகிலூன மின் ஷஜரி மின் சக்கும். அந்த விஷச்செடியை காய்த்து காய்த்து வாயிலே ஊற்றும் போதெல்லாம் ஃபமாலிஊன மின்ஹல் புதூன், வயிறெல்லாம் அவன் நிரம்பிக் கொள்வான். அந்த வயிற்றிலே வந்து கொதிக்கக்கூடிய நீரை போல அது இருக்கும். ஃபஷாரிபூன மினல் ஹமீம் ஃபஷாரிபூன ஷுர்பல் ஹீம். ஒட்டகத்தை போல அவன் அதை என்ன பண்ணுவான்? தாக தாகம் அதை குடிப்பான். அல்லாஹ் இதை குர்ஆன்ல பேசும்போது ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்தில் அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டுமல்ல, அந்த சக்கும் செடியை துப்பி விட்டு அவன் ஓடும் போதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவானாம், அதாவது கல் முஹ்லி யக்லி ஃபில் புதூன், வயிற்றிலே கொதித்துக் கொண்டிருக்கும் அந்த நீர், ககல்யில் ஹமீம், சுடு தண்ணீர் கொடி கொதி அதாவது கொதிப்பதை போல.
ஹுதூஹு ஃபாத்திலுஹு இலா சவாயில் ஜஹீம். நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணு முதல் நாற்பத்தி ஆறு வரை நரக அந்த ஜக்கும் செடி துப்பி விட்டு அவன் ஓடும் போதெல்லாம் அவனை பிடித்து எழுபது மூல சங்கிலியால் கட்டுங்கள். சும்ம சுப்பு ஃபௌக ராசிஹி மின் அதாபில் ஹமீம். கொதிக்கக்கூடிய சக்கும் செடியை அவன் தலைமேல ஊற்றுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிப்பானே. அல்லாஹ் நம் காப்பாற்ற வேண்டாமா? இதுக்கு துணையாக அல்லாஹ் சீல் சலங்களை அல்லாஹ் தருவான். அதாவது மனிதனுடைய உடம்புல வருகின்ற சீல் சலம், துர்வாடை வீசுகிற சீல் சலம், அந்த சீல் சலத்தினுடைய ஒரு துளி உலகத்திலே பட்டால் உலகமே நாரும் என்று பெருமானார் எச்சரித்தார்களே. அதை சாப்பிட முடியாமல், அதை துப்ப முடியாமலும், முழுங்க முடியாமலும் அவன் தத்தளிப்பானே. நரகத்தின் வேதனையை தாங்க முடியுமா? கேட்டால் இதோ முகத்தை சுளிக்கிறீர்களே, கொஞ்சமாவது நம்மால புரிந்து கொள்ள முடிகிறதா? இந்த அதா வரவு கூடாது, நரகத்தின் பக்கமே போயிடக்கூடாது என்ற ஏக்கம் தவிப்பு இதோ இந்த நிகழ்வு முடிந்த பின்னால் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து சஜிதாவிலே கடந்து துடியாய் துடித்து அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு அல்லாஹ், இப்படிப்பட்ட அதாவின் பக்கம் எங்களை யாரையும் நீ சாட்டி விட்டுறாதே என்று கதறி இனி நான் உனக்காகவே வாழ்வேன் என்கிற மன திருத்தத்தோடு நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நொடிகளை இதோ ஆரம்பம் செய்தால் இன்ஷா அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தரக்கூடும். இல்லை என்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவிகளுக்கு எப்படிப்பட்ட தண்டனை வைத்திருக்கிறான்? அவர்களுடைய ஆடை என்ன? இருபது இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் இருபதாவது வசனம், ஃபல்லதீன கஃபரு குத்தியத் லஹும் சியாபு மின் நார். நரகத்தின் ஒரு துண்டை வெட்டி அல்லாஹ் அதாவது ஆடையாக கொடுப்பான். இன்னும் சொல்ல போனால் சராபிலுஹும் மின் கத்ரான், உருகி ஓடும் தார், அதை பழுக்க காய்த்து மேல் சட்டையாக அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், லஹும் மின் ஜஹன்னம மிஹாதுன் மின் ஃபௌகிஹிம் கவாஷ் வகதாலிக நஜ்ஸில் ஸாலிமீன். அவர்களுக்கு எல்லாமே அந்த நாளில் நெருப்பாகத்தான் இருக்கும். எல்லா வகையான விரிப்புகள், படுக்கை, பெட் எல்லாமே நெருப்பினால் சுடுகிற நெருப்பு. தாங்க முடியுமா? ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸ்ல கை வச்சு நிப்போமா? சாதாரணமான ஒரு நெருப்பு கங்கு தீ மிதிக்கிறாங்கன்னா அதுல ஒரு நொடி காலை வச்சு நிக்க முடியுமா? சுபஹானல்லாஹ், தாங்க முடியாத நண்பர்களே. அப்துல்லா இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க அஹ்மதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. என்ன? புக்து என்கிற ஒட்டகம் அளவிற்கு பாம்புகள் இருக்குமா? ஒட்டகத்தினுடைய உடல் சைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஒட்ட பாம்பா இருந்தாலும் இது இந்த இந்த அளவு தான் இருக்கும். ஆனால் ஒட்டகத்து புக்துங்கிறது இன்னும் ஒட்டகத்திலே பெரிய சைஸு. அந்த ஒட்டக அளவிற்கு பாம்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாட்டுவான். அந்த பாம்பு ஒரு ஒரு குத்து குத்துச்சுன்னா அதனுடைய விஷத்தன்மை நாற்பது ஆண்டுகள் வரையிலும் இருக்குமாம். கோவேரி கழுதை அளவில் உள்ள தேள்கள் இருக்குமாம். அது கொத்தினால் நாற்பது ஆண்டுகள் வரையிலும் வேதனை துடியால் அந்த நரகவாசிகள் துடிப்பார்களாம். அதனால் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம். அதாவது நாரன் நாலாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஆறுல நீங்க இதை படிச்சு பார்க்கலாம். யார் நம்முடைய வசனங்களை பொய்ப்படுத்துகிறார்களோ விரைவாக நரகத்திலே செல்லுவார்கள். குல்லமா நலிஜ ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹால் எதுக்குல் அதாப்.
அல்லாஹுடைய தண்டனையை சுவைப்பதற்காக தோள்களை அல்லாஹ் கருக்கி கருக்கி இன்னும் புது தோள்களை போர்த்தி கொண்டே இருப்பான். நம்முடைய தோள்களை தான் உணர்வே இருக்குது. அந்த தோல் இல்லைன்னா எந்த வலியும் தெரியாது, எந்த சுகமும் தெரியாது. அதனால அல்லாஹ் தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்பானே, தாங்க முடியுமா? நாதா அஸ்ஹாபுன்னார், இந்த ஆயத்தை கொஞ்சம் கேளுங்கள். ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பதாவது வசனம். நாதா அஸ்ஹாபுன் நாரிய அஸ்ஹாபல் ஜன்னா, நரகவாசிகள் சொர்க்கவாசியை பார்ப்பார்கள். சொர்க்கத்தில் எவ்வளவு இன்பமாக இவர்கள் வாழ்கிறார்கள், எவ்வளவு குதூகலமாக இருக்கிறார்கள், எந்த நாம் அனுபவிக்கிற வாடையை கூட இவர்கள் செவி மடிப்பதில்லையே என்று அதை பார்த்து கேட்பார்கள். அண்ணா அஃபீது அலைனா மினல் மாஇ, நரகத்திலே இருக்கக்கூடிய எங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானே நீர் ஊற்றுகள், அதுல கொஞ்ச காண்டு எங்க வாயில கூட ஊத்த வேணாமா, எங்க தலை மேல ஊத்துங்களே என்று நரகவாசிகள் புலம்புவார்களாம். மிம்மா ரசககுமுல்லாஹு காலு இன்னல்லாஹ் ஹர்ரமஹும் அலல் காஃபிரீன், இல்லை நாங்கள் தரமாட்டோம் என்று சொர்க்கவாசிகள் சொல்லுவார்கள். இறை நிராகரிப்பாளர்களே, இறைவன் கட்டுப்படாமல் வாழ்ந்தவர்களே, உங்களுக்கு இழிவுதான் என்று சொல்லுவார்களாம். அது மட்டும் வகாலல்லதீன ஃபின்னார் ல ஹஸனதி ஜஹன்னமு உதுஉ ரப்பக்கும் யுஹஃபிஃபு அன்னா யௌமன் மினல் அதாப். நாற்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். நரக பாவிகள் அழைப்பார்கள், ஒரே ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாள் எங்களுக்கு நரகத்தை விட்டு விடுதலை கிடைத்தால் நன்றாக இருக்குமே, ஒரு நாள் எங்களுக்கு வேதனை வராமல் இருக்கட்டுமே என்று நரகவாசிகள் புலம்புவார்களாம். அது மட்டுமல்ல, நரகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உருவ அமைப்பு எப்படி தெரியுமா? தோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோல் மூணு நாள் வேகமா நீங்க பயணிச்சா எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த தோல் பெருசா இருக்குமா. அந்த தோலை நரகத்துல போட்டோன்னே கரிச்சிருமா. யோசிச்சு பாருங்க. கடவாய்ப்பல் ஒவ்வொன்றுமே உஹது மலை அளவுக்கு இருக்குமாம் நரகவாசிகளுடைய தோற்றங்கள். நாவு வந்து எவ்வளவு நீளம் இழுக்க முடியும் அவ்வளவு நீள நாக்கு இருக்குமா. தோல் புஜம் ஷோல்டர் மூன்று நாள் அதிவேக பயணம் போனா எவ்வளவு நீளம் போக முடியும் அவ்வளவு நீளத்துக்கு நரகவாசிகளுடைய தோல் புஜங்கள் இருக்குமாம் அன்பர்களே. இப்படி உருவ அமைப்புகளை மாற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய உணவு, ஆடை எல்லாவற்றையும் அல்லாஹ் இழிவுபடுத்தி அவர்களை கேவலப்படுத்துவானே, இதை விட்டு நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமே என்கிற ஏக்கம் எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹுக்காக ஏதோ மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆசை வேண்டுமா இல்லையா? உலகத்தில் ஆட்சி வேண்டும், அதிகாரங்கள் வேண்டும், பதவிகள் வேண்டும் என்று வாழ்கிறோமே, மறுமையில இறைவா இதோ உனக்காக நான் வாழ்ந்தால் மட்டுமே வெற்றி உண்டு என்கிற இந்த ஒரு முடிவு நம்முடைய இந்த ரமலானுடைய விடை கொடுத்து அனுப்பும் போது நம்முடைய உள்ளத்திலே ஆழம் ஆழமாக பதிய வேண்டும் அன்பர்களே. என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு ஹதீஸை கேளுங்கள். புகாரினுடைய ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இன்ன அஹ்வன அஹ்லி நாரி அதாபன் யௌமல் கியாமா, நரகவாசிகள் மறுமையிலே நரகத்திலே கொடுக்கப்படுகிற வேதனையிலேயே மிக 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 குறைவான வேதனை என்ன தெரியுமா? ல ரஜுலன், ஒரு மனிதன், தூலாஉ ஃபி அஹ்மசி கதமைஹி ஜம்ரத்துன் யக்லி மின்ஹா திமாகுஹு. அல்லாஹு அக்பர். ஒரு மனிதனுடைய கால் கீழ் ஒரு நெருப்பு கங்கு வைக்கப்படுமா, ஒரு சின்ன நெருப்பு கங்கு அவனுடைய கால் கீழே இருக்குமா. அந்த நெருப்பு கங்கின் உஷ்ணத்தினால் உடம்பெல்லாம் சூடு ஏறி மூளையெல்லாம் உருகி ஓடுமாம். அவன் நினைப்பான், நரகத்திலே நம்ம தான் ரொம்ப அதிகபட்சமா வேதனைக்குள்ளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பெருமானார் சொன்னார்கள், நரகத்திலே இவன் தான் இருக்கிறத ரொம்ப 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 லேசான வேதனை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான். சின்ன நெருப்பு கங்கே மூளையெல்லாம் உருக்கி உடம்பையெல்லாம் நாசப்படுத்துகிற அளவுக்கு வேதனை என்று சொன்னால் சுபஹானல்லாஹ். என் அன்பிற்கு ஒரு நிமிடம் நேரம் தருகிறேன். உங்களுடைய கண்களை எல்லாம் மூடிக்கொண்டு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நரக படுகொலி சாத்தியமா? ஒரு நாளாக நான் தப்பிச்சு அதில் வேதனை அனுபவிச்சுக்குவேன், நான் பொறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிக்க முடியுமா? சுபஹானல்லாஹ். நரகத்துக்கு முழுமையான முறையில் நான் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என் வாழ்க்கை நான் மாற்றப்பட்டு விட்டேன், முழுமையாக அல்லாஹுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு நாம் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். சொல்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமைகிறதா? அமைய வேண்டும் அன்பர்களே. நரகத்தை விட்டு ஒரு காலம் எதை வைத்தும் வெளியேறவே முடியாது. அல்லாஹ் எச்சரிக்கிறான் பாருங்கள். ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம், யுரீதூன ஐ யுஹ்ரிஜு மினன் நார் வமா ஹும் பிகாரிஜீன மின்ஹா வலஹும் அதாபு முகீன். நரகத்தை விட்டு வெளியேற அவர்கள் ஆசைப்படுகிறார்களா? நிச்சயமாக நரகத்தை விட்டு அவர்களால் ஒருபோதும் வெளியேறவே முடியாது என்று அல்லாஹ்வுடைய வசனம் நமக்கு எச்சரிக்கும் போது, உங்களையும் உங்கள் குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. நரகத்தின் உஷ்ணம், நரகத்தின் வேதனையை அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அழிந்தே போய்விடுவானே. அப்படிப்பட்ட வேதனை வராது. இதெல்லாம் ரொம்ப நம்மளை பயம் பொறுத்த சும்மா சொல்லியிருக்கிறாங்க என்று விளங்கிக்கிற விஷயங்களா? இல்லை. அல்லாஹ்வே, இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு உரையாக கேட்கும் போது ஒரு தாக்கம் ஏற்படவில்லை என்றாலும் கூட தனிமையாக இந்த வசனங்களை கொஞ்சம் படித்து பாருங்கள். இந்த ரமலானுடைய இறுதி பத்திலே உட்கார்ந்து நீங்கள் இந்த ஆயத்துக்களை கொஞ்சம் உணர்வோடு அழுகை கண்ணீரோடு நீங்கள் படித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை மாறும். தொழாதவர்கள் தொழுகை ஆரம்பிப்பார்கள், பொய் பேசுபவர்கள் தன்னுடைய வாயின் நாவினுடைய அந்த ஒழுக்கங்களை பேணுவார்கள், ஹராமான வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஹலாலை நோக்கி பயணிப்பார்கள். அல்லாஹ் அந்த நரக நெருப்பினுடைய தண்டனை விட்டு முழுமையாக பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும். நரகம் பக்கம் கூட போய்விடாமல் சொர்க்கத்துக்கு தகுதியான மக்களாக நாம் இருக்க வேண்டும் அன்பர்களே. எனவே இந்த மறுமையை நோக்கி என்கிற இறுதி தொடரில் இறுதி தலைப்பாக வேதனை, கஷ்டங்கள், துக்கங்கள் இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த நிகழ்ச்சி நம்ம முடிக்கும் போது சொர்க்கம் என்கிற அந்த வாடையோடு நம்ம முடிப்போங்க. சொர்க்கம் உண்மையிலே அதை பேசும்போது சுபஹானல்லாஹ் ரொம்பவும் சந்தோஷம், ரொம்பவும் குதூகலமாகத்தான் நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம கஷ்டப்பட்டு நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் பிற எல்லா விதமான இழப்புகளையும் சந்திக்கிறோம் என்று சொன்னால் ஒரே ஒரு ஆசை, நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். யாரை எந்த காஸ்ட், எந்த மக்களை கேட்டாலும், எந்த கொள்கையில மக்களை கேட்டாலும் உங்களுக்கு நரகம் வேணுமா சொர்க்கம் வேணுமானா சொர்க்கம் தான் சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா இஸ்லாமிய மக்கள் எடுத்துக்கொண்டால் நம்ம இந்த உலகத்துக்கு படைக்கப்பட்டதே சொர்க்கத்துக்காகத்தான். ஆனால் அந்த சொர்க்கத்துக்காக நீங்க என்ன தயார் செய்து வச்சிருக்கிறீங்கன்னு என்று அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு நபருடைய முகத்தையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். என்ன சொல்ல போறோம், என்ன சொல்ல போறோம், என்ன பதில் நம்ம வச்சிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. சொர்க்கத்தினுடைய சுகபோகமான வாழ்க்கையை நீங்கள் இதோ இந்த ஆயத்துங்களுமா கேட்க ஆரம்பித்தால் சுபஹானல்லாஹ் நம் தவறே செய்ய மாட்டாங்க, தொழுகையில் அலட்சியம் காட்ட மாட்டாங்க. நம்மள்ட்ட என்னங்க அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்? காலமெல்லாம் நோன்பு வச்சு காலமெல்லாம் வணக்க வழிபாடு சம்பாதிக்கலாம் என் பாதையில கூட நல்லா கேட்கறானா? இல்லவே இல்லை. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாஅத, உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு எனக்கு பயந்து வாழுங்கப்பா, அது போதுங்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை குறித்து இதோ கேளுங்கள் அன்பர்களே.
இன்னும் முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் பதினேழாவது வசனம், ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். இந்த ஹதி இந்த ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிச்சாங்க. எப்போ? கால அல்லாஹு தஆலா அஅததத் லிஇபாதி ஸாலிஹீன மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதருன் அலா கல்பி பஷரின். எந்த மனித உள்ளமும் யோசிச்சு பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த பார்வை எந்த பார்வையும் பார்த்து விடாத, கற்பனையே செய்து விட முடியாத ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு தான் இந்த ஆயத்தையும் ஓதுகிறார்கள். அதான் எந்த உள்ளமும் அறிந்திடாத, எந்த பார்வையும் பார்த்திடாத கண் குளிர்ச்சியான சொர்க்கத்தை இறை விசுவாசிகளுக்காகவே தன்னையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் இறைவனுக்காகவே அர்ப்பணித்து உலகத்தில் எந்த இன்னல்கள் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் ஈமானோடு வென்றெடுத்து நாம் அல்லாஹ்வுக்காக வாழ்கிறோமே, அவர்களுக்கு எந்த கண்ணும் பார்த்திடாத, கற்பனையே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சுவன சோலைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்க புகாரியுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு, முஸ்லிமுடைய ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். புகாரில இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லகாபு கௌசின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில ஒரு முழம் இடங்கிறது எவ்வளவு தெரியுமா? ஒரு முழம் இடம் சொர்க்கத்துல ஹைருன் மிம்மா தத்லுஉ அலைஹி ஷம்சு வ தக்ரிபு, சூரியன் உதயமாகி மறைகுதா இல்லையா, இந்த உலகத்தை காட்டிலும் பெருசு. சொர்க்கத்திலே ஒரு முழத்தை நீங்க அளந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூமியை நீங்க அளந்து பார்க்குற மாதிரி ஒரு பூமியவே வச்சாலும் கூட சொர்க்கத்துல ஒரு முழத்தை உங்களால் அளக்க முடியாது. அவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே தான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். மூன்றாவது அத்தியாயம் நூத்தி பதிமூன்றாவது வசனம், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து வஇத்தத்தில் முத்தகீன். இறை அச்சமுள்ளவர்களுக்கு, இறைவனுக்காகவே வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறானே அந்த சுவன சோலைகள், வானம் பூமி அகலம் நீளம் கொண்ட பிரம்மாண்டமான அந்த சொர்க்கத்தை நோக்கி, பாவ மன்னிப்பை நோக்கி விரைந்து வா என் அடியானே, நீ கேட்டால் நான் மன்னிப்பேன், நீ என்ன வேணும் நான் தரேன், நீ சொர்க்கத்தை நோக்கி வா என்று நம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழைக்கிறான். பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி எட்டாவது வசனம், காலிதீன ஃபீஹா லா யப்கூன அன்ஹா ஹிபலா. எந்த கெட்ட எண்ணங்களோ எந்த விதமான அசிங்கமோ ஏற்படாத நிம்மதியான நிரந்தரமான சுபிட்சமான சந்தோஷமான வாழ்க்கை அந்த சொர்க்கத்து வாழ்க்கை. அன்பர்களே, உலகத்துல பெரிய ஒரு பங்களா கட்டிட்டோம்னா, பெரிய ஒரு எங்கே வெளிநாட்டுக்கு போய் அங்கே அங்கே உள்ள பில்டிங் எல்லாம் பார்த்துட்டோம்னா, சுபஹானா இவ்வளோ சூப்பராக இருக்கே, இங்கேயே தங்கிடலாம், ஒரு கொஞ்சம் லக்ஸரியான ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டோம்னா பெரிய சொர்க்கத்து வாழ்க்கைங்கிறோம். அதெல்லாம் ஜுஜுபி ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ் தரான் பாருங்க சொர்க்கம் எப்படி தெரியுமா? பெருமானா சொல்லதான் சொல்லி காட்டுகிறார்கள், இதா சார் ஆகுல் ஜன்னத்திலே ஜன்னா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள்ளே அவர்கள் சென்று விட்டால், வஹ்லுன் நாரில் நார், நரகவாசிகள் நரகத்துக்கு போறதுக்கு, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி, நரகவாசிகள் நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி, சும்ம யுதுபஹு சும்ம யுனாதி முனாதின் யா அஹ்லுல் ஜன்னா லா மௌத யா அஹ்லன் நார் லா மௌத்த, அதாவது சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னால, நரகவாசிகள் நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டை அல்லாஹ் கொண்டு வர செய்து அந்த ஆட்டை அறுப்பானாம். அந்த ஆட்டை அறுக்கிறது எதுக்காகவா? சொர்க்கவாசிகள் உங்களுக்கு இனிமேல் மரணமே கிடையாது, நரகவாசிகள் உங்களுக்கும் இதோ மரணமே கிடையாது, உங்கள் சந்தோஷத்தோடு நீங்கள் சொர்க்கத்தை நோக்கி செல்லுங்கள் அடியான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கவாசிகளை நோக்கி அல்லாஹ் சொல்லுவான. மரணமே இல்லாத சுப, எப்பவுமே என்ஜாய்மெண்ட், எப்பவுமே என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே அனுபவிக்கிற அந்த சொர்க்கம் இதோடு முடியவில்லை. நாளைக்கும் இந்த சொர்க்கத்தை குறித்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மறுமையை நோக்கி என்கிற தொடருடைய கடைசி உரை நாளை இன்ஷா அல்லாஹ். நாளையோடு இந்த தொடர் முடிந்து கடைசி தினத்திலே இன்ஷா அல்லாஹ் முக்கியமான சில அட்வைஸ் நமக்குள்ள ஷேர் பண்ணிக்க இருக்கிறோம். ஆக நாளை இந்த தொடருடைய கடைசி உரையாக சொர்க்கத்தினுடைய இன்ன பிற சுகபோகமான அந்த வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆக இந்த மறுமையை நோக்கி என்கிற ஒரு தொடர் நிறைய மக்களுடைய இந்த ஆவலுக்காக அல்லாஹுடைய கிருபையினால பேசப்பட்ட ஒரு விஷயம். பேசுகிற எனக்கும் உங்களுக்கும் பேசும்போது ஒரு தாக்கம், ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் அந்த பயத்தோடு வாழ்ந்து நம்மை ஈமானோடு அல்லாஹ்விடத்தில் ப்ரூஃப் பண்ணி காட்டும் போது இந்த சொர்க்கத்தை எந்த சிந்தனை எந்த கற்பனை கெட்டாத சொர்க்கத்தை அல்லாஹ் தந்து சொர்க்கத்துக்கு மேல் சொர்க்கத்தை தந்து தந்து நம்மை அல்லாஹ் இன்பத்திலே திளைக்கச் செய்வானே. அப்படிப்பட்ட நல்ல நல்ல அடியார்களாக குடும்பங்கள் குடும்பங்களாக சொர்க்கத்திலே பிரவேசித்து நரக நெருப்பினுடைய அந்த வாடை அந்த பக்கங்கூட போய்விடாமல் நிம்மதியான வாழ்க்கை உலகத்திலும் தந்து மறுமையிலும் அல்லாஹ் வெற்றிக்கு மேல் வெற்றியை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வருகிற பாக்கியசாலிகளாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.